அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு புதிய நாள், ஒரு புதிய காலை வேளை. ஆண்டவர் இந்த புதிய காலை வேளையிலும் உங்களுக்கு புதிய கிருபைகளையும் புதிய தயவையும் நிச்சயமாய் கட்டளையிடுவார். பொதுவாக ஒரு நபரோடு கூட நீங்கள் உரையாடும் பொழுது அந்த நபர் உங்களோடு பேசும்பொழுது உங்கள் கண்களை பார்த்து பேசினால் அவர் உங்கள் பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்று அர்த்தம். சிலர் மற்றவர்களோடு பேசும் பொழுது முகத்தை பார்த்து பேசவே மாட்டார்கள், கண்களை பார்த்து பேசவே மாட்டார்கள், எங்கேயாவது பார்த்து கொண்டு பேசுவார்கள். இல்லை ஒன்றாக அமர்ந்து புசிக்கும் பொழுது தாங்கள் சாப்பிடுகிற ஆகாரத்தையே பார்த்து கொண்டு பேசுவார்கள், முகத்தை பார்த்து பேச மாட்டார்கள். அது எதை குறிக்கிறது? நாம் பேசுகிற வார்த்தைக்கு அவர்கள் போதுமான அளவு கவனம் செலுத்தவில்லை என்பதை குறிக்கிறது. இல்லை என்றால் முகத்தை நோக்கி பார்க்க வெட்கப்படுகிறார்கள் என்பதை குறிக்கிறது. ஆண்டவர் நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கேட்பதற்கு உங்கள் முகத்தை நோக்கி பார்த்து நீங்கள் பேசுகிற வார்த்தைகளை கேட்கிறாராம். அற்புதமான ஒரு வேத வசனம் இருக்கிறது, அது நமக்கு இந்த பாடத்தை சொல்லுகிறது. 1 சாமுவேலின் புத்தகம் 25ஆம் அதிகாரம் 35வது வசனம். அவள் தனக்கு கொண்டு வந்ததை தாவீது அவள் கையிலே வாங்கி கொண்டு அவளை பார்த்து, நீ சமாதானத்தோடே உன் வீட்டுக்கு போ, இதோ நான் உன் சொல்லை கேட்டு உன் முகத்தை பார்த்து இப்படி செய்தேன் என்றார். அபிகாயில் தாவீதை சந்திக்க வருகிறாள். தாவீது கோபதாபமாய் இருக்கிறார் என்று அவளுக்கு தெரியும். தாவீதை சமாதானப்படுத்தும்படி அவள் சில உச்சிதங்களை எல்லாம் அவருக்காக எடுத்துக்கொண்டு வருகிறாள். வனாந்திரத்திலே அவரை தேடிச் செல்லுகிறாள். இவள் ஒரு பெண்ணா இருந்த போதும் தாவீதை தன்னுடைய வேலைக்காரனோடு சந்திக்க சென்ற பொழுது தாவீது அவள் முகத்தை பார்த்து சொன்ன வார்த்தை தான் இது. நீ சமாதானத்தோடே உன் வீட்டுக்கு போ, நான் உன் சொல்லை கேட்டு உன் முகத்தை பார்த்து உனக்கு இப்படி செய்தேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் முகத்தை சிலரெல்லாம் ஏறெடுத்து பார்ப்பதே இல்லை. எத்தனையோ குடும்பங்களில் கணவன் மனைவியாய் பல ஆண்டுகள் வாழ்கிறீர்கள். சில கணவன்மார் தன் மனைவியின் முகத்தை ஏறெடுத்து கூட பார்ப்பதில்லை. அவள் முகம் வாடி இருக்கிறதா, அவள் முகம் களைத்திருக்கிறதா, அவள் முகம் ஏக்கத்தோடு இருக்கிறதா, எதையோ ஒன்றை எதிர்பார்க்கிறதா, இதெல்லாம் அவர்கள் கண்களுக்கு படுவதே இல்லை. சகோதரி, நீங்கள் ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு நபராய் இருப்பீர்கள் என்றால், என் கணவருக்கு என் உணர்வுகள் புரிவதில்லை, என் முகத்தில் இருக்கிற வாட்டத்தை அவர் பார்ப்பதற்கு கூட நேரம் எடுப்பதில்லை என்று கவலைப்படுகிற ஒரு நபராய் இருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு உங்களுக்கு தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? உன் முகத்தை பார்த்து உன் சொல்லை கேட்டு நான் இந்த வார்த்தையை உனக்கு சொல்லுகிறேன், நீ சமாதானத்தோட போ என்று சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் ஒரு கணவராய் இருக்கலாம். உங்கள் மனைவி உங்களை அசட்டை செய்கிற ஒரு நபராய், உங்களை வேண்டாம் என்று உங்களை விலக்கிவிட்டு வாழுகிற ஒரு பெண்ணாகவும் இருக்கலாம்.
ஒருவேளை பெற்றோரால் கைவிடப்பட்ட பிள்ளைகளாக இருக்கலாம். பிள்ளைகளுடைய அன்பான வார்த்தையும் பார்வையும் ஏங்கி நிற்கிற பெற்றோராய் நீங்கள் இருக்கலாம். தாவீது அபிகாயிலுக்கு சொன்ன வார்த்தை, ஏன் கலக்கத்தோடு இருக்கிறாய், ஏன் கவலையோடு இருக்கிறாய், கவலைப்படாதே, நீ சமாதானத்தோட போ என்று சொல்லி அவளுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்புகிறார். எனக்கு அன்பானவர்களே, சிலருடைய பார்வைகள் உங்கள் மேல் விழவில்லை என்று துக்கத்தோடு இருக்கிறீர்கள். சிலருடைய செவிகள் உங்கள் வார்த்தைகளை கேட்கவே இல்லை என்று கவலையோடு இருக்கிறீர்கள். உங்களை விசாரிக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அவர் அன்புள்ள தேவன். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்கள் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளை அவர் கேட்பார். உங்கள் முகத்தை பார்த்து உங்களுக்கு பதில் கொடுப்பார். இன்றைக்கு அவர் சொல்கிற வார்த்தை, உன் சொல்லை கேட்டு உன் முகத்தை பார்த்து நான் இப்படி செய்தேன், சமாதானத்தோடு போய் என்று சொல்லுகிறார். கவலைப்படாதிருங்கள். சமாதானத்தோடு உங்கள் ஜெப அறையை விட்டு எழும்புங்கள். ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். கிருபையுள்ள தேவனே, நல்ல ஆண்டவரே, அன்றைக்கு அபிகாயிலுக்கு தாவீது சொன்ன அதே வார்த்தைகளை இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் சொல்லி அவர்களை சமாதானத்தோடு அனுப்புகிறதற்காய் ஸ்தோத்திரம். உன் சொல்லை கேட்டு உன் முகத்தை பார்த்து உனக்கு இப்படி செய்தேன் என்று சொன்ன வார்த்தையின்படி உங்க பிள்ளைகளுடைய சொல்லை கேட்டு முகத்தை பார்த்து கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்கிற நல் வார்த்தைக்காய், சமாதானமுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரப்பா. தன்னை விசாரிக்கவும் ஆதரிக்கவும் யாரும் இல்லை என்று கவலைப்படுகிறவர்களுக்கு நீர் ஆதரவாயிரும், அவர்களை விசாரியும், அவர்களுக்கு நன்மை செய்வீராக. ஆண்டவரே, அவர்கள் மனக்குழப்பங்களை எல்லாம் மாற்றி சமாதானத்தை தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவர் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இரட்சகர் இயேசு உங்கள் முகத்தை பார்த்திருக்கிறார். அவர் உங்களுக்கு சமாதானம் தருவார். கவலைப்படாதிருங்கள். இந்த நாளை நம்பிக்கையோடு துவங்குங்கள். தேவன் உங்கள் கூட வருகிறார். பெரிய காரியம் செய்வார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.